ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சலி அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு முருகனோட அம்மாவை காப்பாற்றிடுறாங்க. ஆனால் அவங்க காப்பாற்றின நேரம் முருகனோட அம்மா வேறு பக்கம் போயிடுறாங்க, அஞ்சலி வேறு பக்கம் வந்துடுறாங்க. அதனால முருகனோட அம்மா வந்து வேறு ரூட் வழியாக போய்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்க மனசுக்குள்ள ஒரு விஷயத்த நினச்சிட்டே போயிட்டு இருக்காங்க. நம்ம பையன் எங்கே இருக்கான், எப்படி இருக்கான், யார் கூட வளர்ந்தான், ஒன்றுமே தெரியலையே. இவ்வளோ நாள் கழிச்சு இந்த உலகத்துக்கு நம்ம வந்த மாதிரி இருக்குது. ஒரு ஒரு இடமும் நம்மளுக்கு புதுசாக தெரியுது. இதுக்கு மேலே நம்ம யார்கிட்ட உதவி கேட்க முடியும்? அந்த கடவுள் தான் நம்மளுக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோயிலில் போயிட்டு சாமி கிட்ட வேண்டிக்கிறாங்க. வேண்டிக்கிட்டு அப்படியே அந்த கோயிலையே பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துடுறாங்க. இந்த சைடு நம்ம அஞ்சலி அவங்கள தேடு தேடுன்னு தேடிட்டு கடைசியில் அவங்கள எங்கேயுமே காணலை அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கும் போயிடுறாங்க. அப்போ முருகனோட அம்மா தப்பிச்சு போன விஷயத்த மகேஷோட ஆளுங்கெல்லாம் மகேஷ்க்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. இந்த அம்மாவை யாரோ ஒருத்தங்க வந்து எங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு தப்பிக்க வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்டுட்டு மகேஷ் வந்து பதறடிச்சுட்டு ஓடி வராங்க. யாருடா அவங்கள காப்பாற்றி கூட்டிகிட்டு போனா, அவங்கள காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிற வரைக்கும் நீங்கள் என்னடா சும்மா இருந்தீங்களா அப்படிங்கிற மாதிரி அவங்கள பிடிச்சி திட்டுறாங்க. அதுக்கப்புறம் மகேஷ் வந்து CCTV கேமராமூலம் யார் வந்து முருகனோட அம்மாவை காப்பாற்றுனாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு CCTV கேமராவெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து நம்ம அஞ்சலி மாஸ்க் போட்டிருக்கனால அது நம்ம அஞ்சலி தான் அப்படிங்கிற விஷயம் மகேஷ்க்கு தெரியலை. ஸோ முருகனோட அம்மாவை அந்த ரவுடிங்களெல்லாம் அடிச்சு போட்டுட்டு காப்பாற்றி கூட்டிகிட்டு போகிறத நல்லாவே நோட் பண்ணிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி காலில் போட்டிருக்க செருப்பையும் நோட் பண்ணிடுறாங்க. அப்போது அந்த செருப்பு லேடிஸ் செருப்பு மாதிரி தான் இருக்குது. அப்போது ஒரு பொம்பளை உங்களெல்லாம் அடித்து போட்டுட்டு அந்த அம்மாவை காப்பாற்றி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நீங்கள் அது வரைக்கும் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு பொண்ணு கையால் அடி வாங்கிட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டீங்களே, நான் இப்போ என்ன பண்ணுவேன்? அந்த அம்மா மட்டும் யார் கண்ணிலையாவது பட்டுட்டாங்கன்னா அப்புறம் என்னோட நிலைமை என்னடா ஆகுறது அப்படிங்கிற மாதிரி அந்த ரவுடிங்களை பிடிச்சி செம்மையாக திட்டிகிட்டு இருக்காங்க. மகேஷ் வந்து அவங்க ஆளுங்க கிட்ட எல்லாம் சொல்றாங்க, டே அவங்க ரொம்ப தூரம் போறதுக்கு சான்ஸ் இல்லை, இங்கே தான் எங்கேயாவது சுத்திட்டு இருக்கணும், 4 பேர் 4 மூலைக்கு போய் தேடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆளுங்களை அமுச்சு வச்சுட்டு இந்த சைடு மகேஷும் முருகனோட அம்மாவை தேடி அலைகிறாங்க. எங்கே தேடினாலும் அந்த அம்மா கிடைக்கவே இல்லை. அந்த டென்ஷன்லேயே மகேஷ் வந்து வீட்டுக்கும் வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அஞ்சலி வந்து மகேஷையே நோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி மகேஷ் யார் கூட பேசுகிறா, என்ன பேசுகிறா அப்படிங்கிறத ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து டென்ஷனாக அந்த ரவுடிங்க கிட்டலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. டே அந்த அம்மாவை கண்டுபிடிச்சிங்களா இல்லையா? அந்த அம்மாவை மட்டும் நீங்கள் கண்டுபிடிக்கல அப்புறம் அவ்வளோதான், என்னோட கதை முடிஞ்சு போயிடும். ஒழுங்காக அவங்கள எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சி மறுபடியும் குடோனில் போட்டு அடைச்சி வைங்க, யாரும் வராத அளவுக்கு அந்த குடோனை நீங்கள் தான் பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம அஞ்சலி ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது மகேஷ் வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்கும்போது அஞ்சலி வந்து மதியம் நடிக்கிறதுக்கு வராங்க. என்ன சார் ரொம்ப டென்ஷனாக இருக்க, நீ எப்போ வீட்டில் இருக்க, எப்போ வெளியில் போகிற, எதுவுமே தெரிய மாட்டேங்குது, நீ இப்படியே இருந்தனா நான் எப்படி தான் அஞ்சலியாக நடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மகேஷ்க்கு செம்ம கோவம் வருது. இங்கே பாரு மதி, நானே செம்ம டென்ஷனில் இருக்கேன், தேவையில்லாமல் என்னைய டென்ஷன் படுத்தி பார்க்காத, என்ன நீ ஓவராக என்கிட்ட உரிமை எடுத்துக்கிற மாதிரி இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட அஞ்சலிக்கு வந்து செம்ம கோவம் வருது. என்னையா காசுக்காக நடிக்க கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ நீ என்ன ஓவராக உரிமை எடுக்கிற அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்க, இப்போமே சொல்லு, நான் நடைய கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து மனசில் நினைக்கிறாங்க, நம்மளுக்கே 1008 பிரச்சனை இருக்குது, இதில் இவ வேற ஒருத்தி என்னை போட்டு பாடாப்படுத்துறா அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்கும்போது அந்த செருப்பு தான் ஞாபகத்துக்கு வருது. ஒருவேளை நம்ம வீட்டில் இருக்கிறவங்க யாராவது வந்து முருகனோட அம்மாவை காப்பாற்றிருக்காங்களா, சரி வெளியில் போயிட்டு நம்ம செப்பலை செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து வெளியில் போகிறாங்க. வெளியில் போய் பார்த்தா அஞ்சலி போட்டிருந்த செருப்பும் அந்த CCTV கேமராவில் போட்டிருந்த பொண்ணோட செருப்பும் ஒரே மாதிரி இருக்குது. அதை பார்த்ததுமே நம்ம மகேஷ்க்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னது இது, மதியோட செருப்பும் அந்த பொண்ணோட செருப்பும் ஒரே மாதிரி இருக்குது, ஒருவேளை மதி தான் வந்து முருகனோட அம்மாவை காப்பாற்றிருப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து மதி மேலே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. இதை எல்லாத்தையும் வச்சு பார்த்துட்டு மகேஷ் வந்து முடிவு பண்ணிடுறாங்க, அப்போ அந்த லேடி வேற எங்கேயுமே இல்லை, நம்ம வீட்டில் தான் இருக்காங்க. அவங்க எப்படி இருக்காங்க, எங்கே இருக்காங்கன்னு நம்ம சீக்கிரமாக கண்டுபிடிச்சா மட்டும்தான் முருகனோட அம்மாவை நம்ம கண்டுபிடிக்க முடியும். அப்படி இல்லைன்னா அவங்க எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிட்டாங்கன்னா அவ்வளோதான், என்னோட கதை முடிஞ்சிருமே. அது சரி, அவங்களுக்கு எப்படி முருகனோட அம்மா அங்கே இருக்காங்கன்னு தெரிய வந்துச்சு? இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது யாரோ என்னைய ஃபாலோ பண்ணுறாங்க, அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது. மகேஷ், நீ தான் எல்லாரையுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருப்ப, இப்போ உனைய ஒருத்தி ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கா, அவ யாரு என்னங்கிறத சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சாதான் உன்னை சுற்றி இருக்கிற பிரச்சனை முடிவுக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த செருப்பை பார்த்து மதிக்கிட்ட கேட்குறாங்க, மதி இது யாரோட செப்பல் அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு அஞ்சலி சொல்கிறாங்க, அது என்னோட செப்பல் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்ததுமே மகேஷ்க்கு செம்ம கோவம் வருது. இவ உண்மையிலே மதிதானா இல்லை அஞ்சலி தான் மதியா நடிக்க வந்திருக்காளா, ஒன்றுமே புரியலையே. முருகன் அம்மாவை பற்றின விஷயம் தெரிஞ்ச ஒரே ஆள் அஞ்சலி சிவராமன். சிவராமனை நம்ம கஸ்டடியில் வச்சுருக்கோம். அஞ்சலி இறந்து போயிட்டா நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம், ஆனால் அஞ்சலி ரூபத்தில் யாரோ நம்மளுக்கு இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து பயங்கரமாக திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நோட் பண்ண அஞ்சலி வந்து மனசில் நினைக்கிறாங்க, என்ன இவன் செருப்பெல்லாம் பார்த்து கேட்டுட்டு இருக்கான், ஒருவேளை இவனுக்கு எதுவும் டவுட் வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து அப்படியே மேனேஜ் பண்ணுறாங்க. என்ன செருப்பு பற்றிலாம் எதுக்காக என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க அதுக்கு மகேஷ் சொல்கிறாங்க, இல்லை எனக்கு ஒரு சின்ன டவுட்டாக தான் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ அஞ்சலிக்கு செம்ம கோவம் வருது. ஏன்னா இந்த மதி மேலேயே உனக்கு டவுட் வந்துருச்சா, இனிமேட்டு நான் இங்கே இருந்தால் வேலைக்கு ஆகாது, நான் கிளம்புறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது மகேஷ் சொல்கிறாங்க, ஆமாம் இவளுக்கு வேறு வேலையே இல்லை, ஆவுனா இங்கேருந்து கிளம்புறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பயன்படுத்திக்கிட்டே இருப்பாள். மதி நான் சொல்கிறத நீ கொஞ்சம் நல்லா கேளு, நான் வந்து பெரிய பிரச்சனையில் இப்போ மாட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அஞ்சலி கேட்குறாங்க, என்ன பிரச்சனை என்கிட்ட சொல்லு, அதுக்கு சொல்யூஷன் நானே சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அதுக்கு மகேஷ் சொல்கிறாங்க, என்னை பற்றின விஷயம் தான், என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கே தெரியல, ஆனால் யாரோ ஒருத்தவங்க நான் பண்ணுறதெல்லாம் நோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, என்னைய வாட்ச் பண்ணுறாங்க, அது யாருன்னு தான் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னுமே நம்ம அஞ்சலிக்கு அப்படியே படபடன்னு ஆயிடுது. ஒரு வேளை இவன் நம்ம தான் ஃபாலோ பண்ணுறோன்றதை கண்டுபிடிச்சிட்டானா அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ மகேஷ் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒருத்தவங்க என்னை ஃபாலோ பண்ணுறாங்க, அவங்க யார் என்னன்னு மட்டும் நான் கண்டுபிடிச்சேன், அவங்கள உரு தெரியாமல் நான் அழிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி மகேஷ் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம அஞ்சலி முகம் மாறுறத மகேஷ் வந்து பார்த்துடுறாங்க. அப்போது மகேஷ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க, எனக்கு என்னமோ இவன் மேலே தான் டவுட்டாக இருக்குது, இவ ஒருவேளை மதியாக இருந்து முருகன் குடும்பத்துக்கு உதவி பண்ணுறாளா, அப்படி இல்லைன்னா அஞ்சலி தான் மதி மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காளான்றத நம்ம கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சா மட்டும்தான் நம்மளால் நிம்மதியாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து திங்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அப்போது அஞ்சலி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இங்கே பாரு உன்னோட பிரச்சனை என்ன ஏதுன்னெலாம் எனக்கு தெரியாது, இந்த மதிய தேவையில்லாமல் வம்பு கிழுத்தன்னு வச்சுக்க அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. அப்போது அஞ்சலி வந்து துளசிக்கு கால் பண்ணுறாங்க. அக்கா உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், முருகன் அண்ணனோட அம்மா எங்கே போனாங்க எப்படி போனாங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியல, ஆனால் எனக்கு என்னமோ மகேஷ்க்கு டவுட் வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை கேட்ட துளசி வந்து அஞ்சலி கிட்ட சொல்கிறாங்க, அஞ்சலி நீ எதுக்குமே பயப்படாத, அவனுக்கு டவுட் வந்தாலும் அந்த டவுட்டை கன்ஃபார்ம் ஆகிற மாதிரி நீ எதுவும் பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதெல்லாம் கேட்டுட்டு அஞ்சலி சொல்கிறாங்க, புரியுதுக்கா நீ சொல்கிறது, இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது, அவன் என்னோட செப்பலெல்லாம் பார்த்துட்டு இது யாரோட செப்பல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான், எனக்கு என்னமோ அந்த அம்மாவை நான் தப்பிக்க விட்டு தான் அவன் CCTV கேமராவில் பார்த்துருப்பானோ அப்படின்ட்டு தான் எனக்கு தோணிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட துளசி வந்து சொல்கிறாங்க, நீ தான் மாஸ்க் போட்டிருந்தல அஞ்சலி, அப்புறம் எப்படி உன்னைய கண்டுபிடிப்பான், அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நீ தைரியமாக இரு, நீ பயந்து உன்னைய நீயே காட்டி கொடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலி துளசி கிட்ட பேசுகிறத மகேஷ் பின்னாடி இருந்து கேட்குறாங்க. அப்போது அஞ்சலி கிட்ட கேட்குறாங்க, என்ன மதி யார்கிட்ட ஃபோனில் இவ்வளோ நேரமாக பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, இது கேட்டதுமே அஞ்சலிக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, ஒரு மாதிரி படப்படப்பாக ஆயிடுறாங்க. இல்லை எனக்குன்னு என்ன ஃபேமிலி இருக்காதா, நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட அப்பா கிட்டலாம் பேச வேணாமா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட மகேஷ் வந்து சொல்கிறாங்க, ஓ உனக்கு ஃபேமிலி இருக்காங்கல்ல, சரி சரி நீ அவங்க கூடயே பேசு அப்படிங்கிற மாதிரி ஒரு சந்தேக பார்வையோடய போகிறாங்க. அப்போ அஞ்சலி மனசில் நினைக்கிறாங்க, போச்சு இவனுக்கு நம்மளை பற்றின உண்மைலாம் தெரிஞ்சிருச்சு போல, அதனால தான் இப்படி குறுக்கு முறுக்காக கேள்வி கேட்டுட்டு போகிறான், இவனுக்கு நம்ம மேலே முழுசாக டவுட் வர்றதுக்குள்ளேயும் நம்ம அப்பாவையும் இவன் எங்கே மறைச்சி வச்சிருக்கான் அப்படிங்கிறத கண்டுபிடிக்காம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து மனசில் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், நம்ம அஞ்சலி சிவராமனையும் கண்டுபிடிக்கிறாங்களா, அப்படி இல்லைன்னா இவ்வளோ நாளாக மதியம் நடிச்சுக்கிட்டு இருக்கிறது அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கிட்ட மாட்டிக்க போகிறாங்களான்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.